என்ன திடீர்னு இந்த பக்கம்? ஃபித்ரா பொருட்கள் வாங்க வந்தேன். ஓ, நீ ஃபித்ரா கொடுத்துட்டியா? இல்லடா, இனிதான் கொடுக்கணும். மறக்காம கொடுத்துரு. ஏனா நோன்பு வச்சிட்டே நம்ம வீணான காரியங்களில் ஈடுபட்டிருப்போம். அதுக்கு பரிகாரமாக அமையும். இன்னும் உணவில்லாம சிரமப்படுகிற ஏழைகளுக்கும் தர்மமாக அமையும். இன்ஷா அல்லாஹ் கொடுத்திருவேன். ஆமா, ஃபித்ரா உணவாக தான் கொடுக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. இல்ல, பணமாகவும் கொடுக்கலாம். அன்றைய காலத்துல நோன்பு பெருநாள் தர்மமாக ஒரு சாவு கோதுமை, பேரிச்சம்பழம், பாலாடை கட்டி, உலர்ந்த திராட்சைன்னு உணவாகதான் ஃபித்ரா கொடுத்தாங்க. அதனால நம்மளும் உணவாகதான் கொடுக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அன்றைக்கு அவங்களுடைய உணவே இதுவாகதான் இருந்தது. வெறும் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டே வாழ்க்கைய ஓட்டுவாங்க அல்லது கோதுமை, பாலாடை கட்டி இதுதான் அவர்களுடைய உணவாக இருந்தது. ஆனா இப்ப நம்ம வெறும் அரிசிய மட்டும் சாப்பிட முடியாது. கூடவே குழம்பு அல்லது கூட்டு இருந்தாதான் சாப்பிடுவோம். அதனால வெறும் அரிசிய மட்டும் ஃபித்ராவாக கொடுக்காமல் நம்ம அதற்கான பணத்தை கொடுத்தால் அவங்க சமைப்பதற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்வார்கள். ஆனா அன்றைக்கும் தங்கம் வெள்ளி காசு இருந்தும் கூட அவங்க அத ஃபித்ராவா கொடுக்கலையே. ஆமாடா, அதான் சொன்னேம்லா, அவங்க எத உணவாக சாப்பிட்டாங்களோ அத ஃபித்ராவா கொடுத்தாங்க. இப்ப நம்ம வெறும் அரிசி மட்டும் கொடுத்தா ஏழைகள் வெறும் சோற மட்டும்தான் சாப்பிட முடியும். இதுவே பணமாக கொடுத்தா சமைப்பதற்கான பொருட்களை வாங்கிக் கொள்வார்கள். இல்ல உணவாக தான் ஃபித்ரா கொடுக்கணும்னு நினைச்சிங்கன்னா அரிசி மட்டும் கொடுக்காம அவங்க சமையல் செய்வதற்கு தேவையான மசாலா பொருட்கள், காய்கறிகள், சமையல் எண்ணெய் இப்படி எல்லாவற்றையும் கொடுக்கணும். நோன்பு பெருநாள் தர்மத்தை கடமையாக்கியதற்கான நோக்கமே ஏழைகள் சந்தோஷமாக சாப்பிட வேண்டும் என்பதற்காகதான். அதனால ஃபித்ராவ பணமாக கொடுங்க அல்லது தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கி உணவாக கொடுங்க. ஆமா, இதுதான் அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்.